அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு நல்ல செய்தி, அதாவது Thoothukudi Nazareth டயசிஸில் அநேக பாஸ்டேட்டில் வந்து தேர்தல் இல்லாமல் போட்டி இல்லாமல் ஒருவருக்கொருவர் ஒரு மனதோடு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதில் ஏற்கனவே ஒய்யாங்குடி என்கின்ற Thoothukudi Nazareth கிராமத்தில் நான் சொல்லியிருந்தேன். அங்கேயும் போட்டியின்றி 2 டிசிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி ஒவ்வொரு பகுதியாக Thoothukudi சிட்டியில் கேவிகே நகர் அங்கே ஒரு சர்ச்சிலையும் அதே போல் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் நேசரத்தை சுற்றி உள்ள நிறைய ஊர்கள், அதாவது கடையனோடை மற்றும் வகுத்தாங்குப்பம் இந்த பகுதியெல்லாம் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அப்பொழுது என்ன சொன்னார்கள், எங்கள் Thoothukudi சாத்தான்குளம் கவுன்சிலையும் அநேக இடங்களில் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று என்னோடு கூட பேசினார்கள். இப்பொழுது ஒரு நல்ல செய்தி பாருங்க. சாத்தான்குளம் பாஸ்டேட்டில் வந்து சகோதரர் கிருபாகரன், சகோதரர் குணசீலன் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல மேல சாத்தான்குளத்தில் சகோதரர் தங்கராஜ், சகோதரர் ஆபேல் விஜய் இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல மகிழ்ச்சிபுரம் அங்கேயும் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். சாலைப்புதூர்ல போட்டியின்றி தேர்வு செய்யப்படுகிறார். இது ஒரு மிகுந்த சந்தோஷத்துக்குரிய காரியம். என்னோடு கூட அநேகர் பகிர்ந்து கொண்டார்கள். நீங்கள் பலமுறை பலமுறை இதை சொல்லி சொல்லிக்கொண்டே இருந்தீர்கள். அது கர்த்தர் வேலை செய்திருக்கிறார். அதே போல என்னுடைய சகலப்பாடி மோகன்சியும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தார். ஆகவே கர்த்தர் பெரிய காரியம். இன்னும் வர வர இது தமிழ்நாடு முழுவதும் அல்ல, 5 மாநிலத்திலேயும் இப்படி எலெக்ஷன் இல்லாமல் செலக்ட் ஆக வேண்டும், போட்டி இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இந்த வகுத்தாங்குப்பமா இந்த பகுதியில் 4 பேர் 2 டிசிக்கு போட்டியிட்டால் குலுக்கல் முறையில் எடுத்தார்கள். அதுவும் சிறந்த முறை என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா வேதத்தில் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்று. ஆகவே இப்படி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நம்முடைய திருமண்டலத்தில் இவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இன்னும் தேர்தல் செப்டம்பர் மாதம் நடைபெறப் போகிறது. அதிலேயும் எந்தவித அசம்பாவிதங்கள் இல்லாதபடி கர்த்தர் நடத்துவார். அதே போல justice jothimani ஐயா அவர்களுக்கு நான் வேண்டுகோள், அநேகர் என்னிடம் வந்து புலம்புகிறார்கள், கடிதத்தை அனுப்புகிறார்கள், பிரச்சனைகள் வருகிறது, ஓட்டை எடுத்து விட்டார்கள், அதை எடுத்து விட்டார். நான் சொன்னேன், ஜோதிமணி ஐயா கிட்ட நீங்க கடிதம் கொடுத்து நேரில் போங்க, நிச்சயமாக உங்களுக்கு அவர் நேர்மையாக செய்வார் என்று உங்களை பற்றி உயர்ந்த கருத்துக்களை நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லுகிறேன், நீங்கள் தயவு செய்து அத்தனை பாஸ்டேட்டுக்கும் திருநெல்வேலி டயசிஸில் நீங்கள் எப்படி செய்தீர்களோ அதே போல வழக்கறிஞர்களை நீங்கள் நியமிக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கிறேன். தேர்தல் அதிகாரியாக வழக்கறிஞர் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக, நியூட்ரலாக, நடுநிலையாக, அருமையாக, நேர்த்தியாக நடைபெறும். அதனால் உங்கள் பெயர் இந்த பூமியில நிலை நிற்கும், என்றைக்கும் அது மறக்கப்படுவதில்லை. அதே போல எந்த பிரச்சனைகள் வந்தாலும் உடனடியாக நீங்கள் தீர்வு கொடுக்க வேண்டும். கடிதத்தின் மூலம் கொடுத்தால் கடிதத்தின் மூலம் நீங்கள் ஒரு பதில் கொடுக்க வேண்டும் என்று நான் இதுக்கு முன்பு ஒரு வீடியோவில் கேட்டிருந்தேன், இப்பொழுது கேட்கிறேன். இன்னும் அநேகர் வந்து முறையிடுகிறார்கள், உங்களுக்கு கொடுத்த கடிதத்தை எனக்கு கொடுக்கிறார்கள், எங்களுக்கு பதிலே கொடுக்கவில்லை என்று சொல்லி. அதே போல ஏதோ ஒரு ஊரில், ஏதோ என்ன ஊர், நம்ம கீரா இதில் மகிழ்ச்சிபுரத்தில் ஏதோ குருவானவருக்கும் அங்கே உள்ள திருச்சபை மக்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. அந்த குருவானவரை நீங்கள் மாற்றித்தர வேண்டும், ஏதோ கோயில் பிரதிஷ்டை வருகிறது, உடனடியாக மாற்றித்தர வேண்டும் என்று உங்களுக்கு கொடுத்த கடிதத்தை என்னிடம் கொடுத்திருக்கிறார்கள். அங்கு என்ன பிரச்சனை ஏது என்று எனக்கு தெரியவில்லை. அத்தனை திருச்சபை மக்களும் ஏகோபித்து இந்த போதகர் வேண்டாம், எங்களுக்கு மாற்று போதகரை தாருங்கள் என்று சொல்லும் பொழுது அதற்கு நீங்கள் உடனடியாக பதில் கொடுத்தால்தான் அவர்கள் செப்டம்பர் மாதத்திலே 100வது ஆண்டு கோவில் பிரதிஷ்டை வைத்திருக்கிறார்கள். சண்டை சச்சரவு இல்லாமல் வரும். ஏனென்றால் இவர்கள் நோட்டீஸ் எல்லாம் அடித்திருக்கிறார்கள், குருவானவருடைய அனுமதி இல்லாமல் இவர்களாகவே திருச்சபை மக்கள் ஊழியர்களை அழைத்து ஒரு பண்டிகைக்காக நோட்டீஸ் தயாரித்திருக்கிறார்கள். அதற்கு அவர் கோபத்திலே பிரசங்கத்திலே திட்டியிருக்கிறார். அந்த ஆடியோவையும் என்னிடம் அனுப்பியிருக்கிறார்கள், உங்களுக்கும் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இப்படி ஒருவருக்கொருவர் சண்டை காயமாக்காரமாக இருக்கிறது. இதில் இவர் பக்கம் நியாயம், இவர் சபை மக்கள் பக்கம் நியாயம் என்று நான் சொல்லவில்லை. ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது உங்களிடம்தான் வர முடியும். ஏனென்றால் இன்றைக்கு பேராயர் இல்லாத நிலைமை, உங்களிடம் வந்திருக்கிறார்கள். நீங்கள் அதற்கு தீர்வு கொடுத்து ஒரு மாற்று, அதாவது பக்கத்தில் உள்ள குருவானவரை இந்த பக்கமும் இந்த இவரை தூக்கி பக்கத்தில் எங்கேயாவது நீங்கள் மாற்றி ஒருவருக்கொருவர் பிரச்சனை இல்லாதபடி சமாதானமாய் நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த வீடியோ வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக செய்வீர் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏனென்றால் திருச்சபை மக்கள் புலம்புகிறார்கள், வழி இல்லாமல் என்னிடம் வருகிறார்கள். உங்களிடம் வந்துவிட்டு அந்த கடிதத்தை எனக்கு அனுப்பி நீங்கள் எப்படியாயிலும் சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே நீங்கள் நிச்சயமாக நீதி செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். அதற்காக எனக்கு அந்த குருவானவரை குறித்து எனக்கு கோபமோ எரிச்சலோ எனக்கு முன் விரோதமோ பகை கிடையாது. அந்த திருச்சபை மக்கள் கொண்டு வருகிறார்கள், அதை நான் நீதிபதி ஐயாவுக்கு கொண்டு செல்கிறேன். ஆகவே குருவானவரும் என் மீது வருத்தப்பட தேவையில்லை. ஒரு பிரச்சனை வரும் பொழுது நாமாய் விலகிக் கொள்வது அது ரொம்ப டீசென்சியாக இருக்கும் என்று என்னுடைய கருத்து. ஒருவர் நமக்கு பிடிக்கவில்லை என்றால் நம்ம அடுத்த திருச்சபைக்கு செல்ல வேண்டியது நம்முடைய கடமை. நாம் இங்கு இருந்துதான் சாதிக்க போறதில்லை. அது ஒரு குட்டி சின்ன சபை தான் மகிழ்ச்சிபுரம் என்கிறது. கர்த்தர் உங்களை இதைவிட உயர்ந்த திருச்சபைக்கு பாஸ்டேட் சேர்மனாக கொண்டு செல்வார் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆகவே தேர்தல் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நான் இன்னும் எனக்கு கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் PSO நேற்றைய தினம்தான் எனக்கு அலாட்மெண்ட் செய்தார்கள். அதற்கு கொடுத்த நீதிபதி ஐயாவுக்கு கர்த்தருக்கு அதிகமாக நன்றி செலுத்துகிறேன். அதற்கு பிறகு நீதிபதி ஐயாவுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அதற்கு பிறகு திருநெல்வேலி சிட்டி கமிஷனர் கம் டிஐஜிக்கும் மற்றும் எஸ்பி அவர்களுக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய கிருபையினால நான் எல்லா Thoothukudi திருநெல்வேலி எலெக்ஷனில் எல்லா பகுதியிலும் வலம் வருவேன். எவ்வளவோ அச்சுறுத்தல்கள் போராட்டங்கள் இருந்தாலும் கர்த்தர் நமக்கு பாதுகாவலர் இருக்கிறார். இந்த உலக பிரகாரமாக கர்த்தர் நமக்கு ஒரு பாதுகாவலரையும் கொடுத்திருக்கிறார். ஆகவே கர்த்தருக்காக நாம் எடுத்த பிரயாசங்கள் ஒன்றும் வீணாய் போவதில்லை. சந்தோஷமாக இருங்கள். Thoothukudi திருநெல்வேலி என் இரண்டு கண்கள். இந்த Thoothukudi திருநெல்வேலியில ஒரு பெரிய மாற்றத்தை நாம் கொண்டு வரப்போகிறோம். அந்த அணி இந்த அணி என்று சொல்லி போட்டி போட்டு அவர்கள் எல்லாம் விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் இந்த தடவை காணல் நீராய் மாறப்போகிறது. அது பொய்த்து போக போகிறது. நிச்சயமாக இது நடைபெறும். ஒரு மாற்றத்தை Thoothukudi Nazareth மற்றும் திருநெல்வேலியில் நாம் கொண்டு வரப்போகிறோம். இது பற்றி எரிந்து மொத்த தமிழ்நாட்டிற்கும் அது பிரகாசமாக வெளிச்சத்தை கொடுக்க போகிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. காட்.